ஆன்லைன்ல கொடுக்குற பிரைஸோடய அடிச்சு நவுத்துற விதமா நம்ம கம்மி பிரைஸ்ல தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளோட மோட்டிவே அதுதான், கஸ்டமருக்கு வந்துட்டு அஃபோர்டபுளான பிரைஸ்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் போய் சேரணும். நீங்க எந்த பொருள் கேட்டீங்கனாலும் ஆன்லைனோட பெஸ்ட் பிரைசிங் பண்ணி கொடுத்து உங்களுக்கு டெலிவரியும் நம்ம பண்ணி கொடுக்குறோம் ஆல் ஓவர் சவுத் இந்தியா ஃபுல்லா. எல்லாரும் மத்தியிலையும் ட்ரெண்டா இருக்கிறதே பாத்தீங்கன்னா ஒயிட் பிசி தான். அதை இன்னமும் கஸ்டமருக்கு அஃபோர்டபுளா போய் சேரணுங்கிறதுக்காகவே நம்ம பாத்தீங்கன்னா வச்சீங்கன்னா ஜஸ்ட் 11,999ல ஒயிட் பிசி செட்டு உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுது பிரதர். என் கையில இருக்கிறது பாத்தீங்கன்னா ரீஃபர்பிஷ்ட் லேப்டாப் தான். ஆனா இது எவ்வளவு ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்குங்கிறது உங்களால நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்துட்டு பிராண்ட் நியூ கண்டிஷன்ல வந்துடும் இது.
என்ன ப்ரோ, புதுசு மாதிரியே இருக்கு ப்ரோ.
உங்களுக்கு பிசிலையும் யூஸ் பண்ணிக்கலாம், போனுக்கு ஸ்டாண்ட் போட்டு செப்பரேட்டா உங்களுக்கு போன்லயுமே இந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
Hi guys, welcome back. நான் Multi Siva. நம்ம நீங்க பார்த்தீங்கன்னா tn computer சொல்லிட்டு. ஸோ நீங்க வேற நியூ பிசிலாம் வாங்கணும்னு நினைச்சிட்டீங்க, இந்த ஷாப்ல பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸ்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பிசிஸ்லாம் இருக்கு. ஸ்டார்டிங் வந்து 8999ல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் சர்வீஸ் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்காங்க. அவ்வளோ சவுத் இந்தியா ஃபுல்லா வந்து டெலிவரியும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பெஸ்ட் ப்ரைஸ்ல பிசி வாங்கணும்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க. நம்ம கூட பிரதர் இருக்காரு, அவர் தான் வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து சொல்ல போறாரு. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஹாய் ப்ரோ, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கேன் ப்ரோ. உங்க ஷாப் நேம் சொல்லுங்க, எந்த லொகேஷன்ல இருக்கு?
ஓகே, நீங்களே மேக்ஸிமம் எல்லாம் சொல்றீங்க, நானும் சொல்லிடுறேன். நம்ம ஷாப் நேம் பாத்தீங்கன்னா TN computers hardware. இது எங்க லொக்கேட்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா Vanniar Street, Bangaru Colony, KK Nagar, Chennai. இன்னமும் உங்களுக்கு ஷார்ட்டா சொல்லணும்னா நம்ம KK Nagar central வேர் ஹவுஸுக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் இருக்கு. நியர்பை பஸ் ஸ்டாப்னு பாத்தீங்கன்னா KK Nagar west depot இருக்கு. இந்த சைடு பாத்தீங்கன்னா விருகம்பாக்கம் பஸ் ஸ்டாப் இருக்கு. நம்ம ஸ்டோரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா உங்களுக்கு நம்ம ஸ்டோரே ஸ்பெஷாலிட்டி தான். நம்ம ஸ்டோர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிசியா இருக்கட்டும், லேப்டாப்பா இருக்கட்டும், போத்து பிராண்ட் நியூலையும் சரி ரீஃபர்ப்லையும் சரி நம்ம அஃபோர்டபுளான பிரைஸுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே,
நம்மளோட மோட்டிவே அதுதான், கஸ்டமருக்கு வந்துட்டு அஃபோர்டபுளான பிரைஸ்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் போய் சேரணும்.
சூப்பர்.
இது போக நம்ம பாத்தீங்கன்னா சிசிடிவி ஒர்க்ஸ், அது மட்டும் இல்லாம எல்இடி போர்டு ஒர்க்ஸ்னு A to Z IT works எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே,
உங்களுக்கு கம்ப்யூட்டரோட அக்சசரிஸ் A to Z எல்லாமே பார்க்கலாம். உங்களுக்கு எல்லாமே இங்க கிடைக்கும்.
ஸோ எல்லாமே டெலிவரி உண்டு.
எல்லாமே டெலிவரி உண்டு ஆல் ஓவர் சவுத் இந்தியா. நீங்க எந்த பொருள் கேட்டீங்கனாலும் ஆன்லைனோட பெஸ்ட் பிரைசிங் பண்ணி கொடுத்து உங்களுக்கு டெலிவரியும் நம்ம பண்ணி கொடுக்குறோம் ஆல் ஓவர் சவுத் இந்தியா ஃபுல்லா.
சூப்பர். ஸோ உங்களோட கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ்ல மீடியால கொடுத்துருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க, மொத்தத்தில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஸ்டார்டிங் என்ன பார்க்க போறோம்?
இப்போ நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரியே நம்ம ஷாப்ல எல்லாமே ஸ்பெஷல் தான். இதுல மோர் ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒயிட் பிசி தான். நம்ம ஷாப்ல அதிகமா சேல் ஆகிட்டு இருக்க ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம்னா ஒயிட் பிசி. ஏன்னா இப்போ தற்போதைக்கு எல்லார் மத்தியிலையும் ட்ரெண்டா இருக்கிறதே பாத்தீங்கன்னா ஒயிட் பிசி தான். அதை இன்னமும் கஸ்டமருக்கு அஃபோர்டபுளா போய் சேரணுங்கிறதுக்காகவே நம்ம பாத்தீங்கன்னா வச்சீங்கன்னா ஜஸ்ட் 11,999ல ஒயிட் பிசி செட்டு உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுது பிரதர். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் மானிட்டர் ஆகட்டும், ஒயிட் கீபோர்டு மவுஸ் அதுவும் ஒயர்லெஸ்ஸாவே கொடுத்துறோம், ஒயிட் கேபினட் ஆகட்டும், எல்லாமே இந்த 11,999லேயே உங்களுக்கு வந்துட போகுது. அது மட்டும் இல்லாம பேசிக்கா ஒரு பிசி பாக்குறவங்களுக்காகவே அப்படியே எப்படி வாங்க, இங்க பாத்தீங்கன்னா வச்சுங்களேன் 8,999ல நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதாவது பேசிக் பிசி. இதுலயுமே உங்களுக்கு வந்துட்டு கேபினெட்டு, மானிட்டர், கீபோர்டு, மவுஸ்ன்னு உங்களுக்கு வந்துட்டு ஒரு டோட்டல் பேசிக்கான ஒரு பிசி செட்டுமே நீங்க அவைல் பண்ணிக்கலாம். இது போக பாத்தீங்கன்னா நீங்க வந்துட்டு எப்பேற்பட்ட பிசியா இருந்தாலும் சரி, நீங்க வந்துட்டு கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்துட்டு ஒரு கேம் விளையாட போறீங்க, இல்ல ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ண போறீங்க, அதுக்கு என்ன கான்ஃபிகரேஷன்ல உங்களுக்கு வந்துட்டு எடுக்கணுங்கிற ஐடியா இல்ல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க நம்ம TN கம்ப்யூட்டர்ஸ்க்கு விசிட் பண்ணீங்கன்னா நம்ம டெக்னீஷியன் வந்துட்டு உங்களுக்கு கன்சல்ட் பண்ணி உங்களுக்கு எந்தெந்த இதெல்லாம் சூட் ஆகும், என்ன பட்ஜெட்ல எடுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட ரெக்குயர்மெண்ட் ஃபுல்ஃபில் ஆகும் அப்படிங்கிறத நம்ம கன்சல்ட் பண்ணி நீங்க உங்களுக்கு ஓகே, உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுள் அப்படிங்கிற பட்சத்துல கூட நீங்க உங்களோட பிசியை ஓனாவே நீங்க பில்ட் பண்ணிக்கலாம் இங்க.
சார், நம்மளோட பர்பஸ்க்கு தகுந்த மாதிரி நம்மளோட ரெக்குயர்மெண்ட் சொன்னோம்னா அதுக்கான கொட்டேஷன் கொடுத்துருப்பீங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா உங்களோட பர்பஸ், உங்களோட நீட் எதுன்னு நீங்க வந்துட்டு கான்ஃபிகரேஷன் சொன்னாலே நாங்களும் கான்ஃபிகரேஷன் சஜஸ்ட் பண்ணுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பெஸ்டா வந்துட்டு ஒரு பிசியை பில்ட் பண்ணி கண்டிப்பா நீங்க எடுத்துட்டு போகலாம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு லேப்டாப்ஸும் நம்ம அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு நியூவா இருக்கட்டும், ரீஃபர்பா இருக்கட்டும், அது மாதிரி பிசிலையும் வந்துட்டு நியூவும் அவைலபிள் இருக்கு, ரீஃபர்பும் அவைலபிள் இருக்கு. எல்லாமே வந்துட்டு அஃபோர்டபுளாவே தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே சார், லேப்டாப்லாம் என்ன ப்ரைஸில் ப்ரோ வரும்?
லேப்டாப்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 33,500ல நியூ லேப்டாப் ஸ்டார்ட் ஆகுது பிரதர். ரீஃபர்பிஷ்டு லேப்டாப் பாத்தீங்கன்னா 15,000ல இருந்தே நமக்கு ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு ரீஃபர்பிஷ்டு லேப்டாப்லாம் உங்களுக்கு.
ஓகே
அது மாதிரி ரீஃபர்பிஷ்டு பிசியும் உங்களுக்கு வந்துட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவே ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் அஃபோர்டபுளாவே நீங்க வாங்கிக்கலாம். எல்லாமே ரீஃபர்பிஷ்டுனா உங்களுக்கு வந்துட்டு ஒரு டவுட் இருக்கும், என்ன ரீஃபர்பிஷ்டு எடுக்கிறோம் அப்படின்னு. நீங்க வந்துட்டு ஒரு பிசி எடுக்க போற நீங்களே இவ்வளவு யோசிக்கிறப்ப நான் வந்துட்டு கார்பரேட் கிட்ட இருந்து உங்களுக்கு பல்க் குவான்டிட்டியில எடுத்து இதை நம்ம சேல் பண்றோம் அப்படின்னு இருக்கிறப்ப நமக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்க போற அந்த ரீஃபர்பிஷ்டு டெஸ்க்டாப்பா இருக்கட்டும், லேப்டாப்பா இருக்கட்டும், எல்லாமே மெஷின் டெஸ்ட் பண்றோம். அது மட்டும் இல்லாம நம்ம ப்ரொஃபஷனல் டெக்னீஷியன்ஸ் வச்சு அவங்கள வச்சு உங்களுக்கு செகண்டரியா டெஸ்ட் பண்ணி சப்போஸ் அதுல ஏதாச்சும் ஒரு இஷ்யூ இருக்குங்கிறப்ப ப்ராப்பரா வந்துட்டு பாத்தீங்கன்னா ஜென்யூன் ப்ராடக்ட்ஸ் வச்சு ரீப்ளேஸ் பண்ணி QC எல்லாம் பாஸ் ஆகி நமக்கு வரப்பதான் அது ஷோரூமுக்கு உங்களுக்கு சேலுக்கே வருது. அதனால பாத்தீங்கன்னா அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இன்னும் 6 மந்த் நமக்கு சர்வீஸ் வாரண்டியுமே நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம் ரீஃபர்பிஷ்டு ஐட்டம்க்கு. பிராண்ட் நியூ ஐட்டம்ஸ் பாத்தீங்கன்னா மினிமம் 1 இயர் வாரண்டி உங்களுக்கு வந்து வந்துட போது, அதுவும் பிராண்டோட வாரண்டியே வந்துட போது. அதனால நியூ வாங்குறப்ப எந்த ஒரு இஷ்யூ இருக்க போறது இல்ல. மற்றபடி உங்களுக்கு ரீஃபர்பிஷ்லையுமே உங்களுக்கு 6 மந்த் நம்ம சர்வீஸ் சப்போர்ட்டும் உங்களுக்கு கொடுத்துறோம். எந்த ஒரு இஷ்யூ 6 மந்த்துக்குள்ள நீங்க எடுத்து வந்தாலும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல.
ஓகே ப்ரோ, லேப்டாப் பற்றி சொல்லுங்க ப்ரோ.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு எல்லா பிராண்ட்லயுமே நம்மள்ட்ட லேப்டாப் அவைலபிள் இருக்கு ப்ரோ. பாத்தீங்கன்னா லெனோவா, ஏசர், டெல்லு, HP, நீங்க என்ன மாடல் கேட்டாலும் சரி, என்ன பிராண்ட்ல கேட்டாலும் சரி, என்ன ஸ்பெசிஃபிகேஷன்ல கேட்டாலும் சரி, நம்ம அவைல் பண்ணிக்கலாம் நம்ம கிட்ட.
ஓகே,
அது மட்டும் இல்லாம நீங்க வாங்குற லேப்டாப் வந்துட்டு ஆன்லைன் பிரைஸோட கம்மியாவும் இருக்கும். உங்களுக்கு அதுக்கு மேல நம்ம சர்ப்ரைஸ் கிஃப்ட்ஸுமே ஒவ்வொரு பர்ச்சேஸுமே சர்ப்ரைஸ் கிஃப்ட்ஸுமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் இல்லாம நான் வந்துட்டு ரீஃபர்பிஷ்டு லேப்டாப் பத்தி உங்களுக்கு சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா. என் கையில இருக்கிறது பாத்தீங்கன்னா ரீஃபர்பிஷ்டு லேப்டாப் தான். ஆனா இது எவ்வளவு ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்குங்கிறது உங்களால நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்துட்டு பிராண்ட் நியூ கண்டிஷன்ல வந்துடும் இது.
என்ன ப்ரோ புதுசு மாதிரியே இருக்கு ப்ரோ அப்படியே.
கண்டிப்பா அது ரீஃபர்பிஷன் மாதிரியே உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு ஒரு கார்பரேட் ரீஃபர் நீட்டான கண்டிஷன்ல உள்ளதை மட்டும்தான் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
அதுவுமே நீங்க வந்துட்டு பயப்படாம நீங்க வாங்கலாம். அது ஒரு சில பேரால நியூ வந்துட்டு அஃபோர்ட் பண்ண முடியாது. ஒரு காலேஜ் ப்ராஜெக்ட் அர்ஜென்ட்டுக்கு வாங்குவாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயம் லேர்ன் பண்ணணுங்கிறதுக்காக ஏதோ ஸ்டார்ட் பண்ணணும் பிஸ்னஸ் அப்படிங்கிறவங்க கூட லேப்டாப்புக்கு இது பார்ப்பாங்க. அவங்க வந்துட்டு இன்னமும் வந்துட்டு அஃபோர்டபிலிட்டியா பண்ணணுங்கிறதுக்காக தான் நம்ம ரீஃபர்பிஷ்லையும் உங்களுக்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ புதுசு வாங்குறதோட ரீஃபைனான்ஸ் வாங்கினா எந்த அளவுக்கு நமக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும் அதில்?
புதுசு வந்துட்டு ஒரு 1 லட்ச ரூபா விற்கிறது கூட நீங்க வந்துட்டு 40,000லேயே ரீஃபர்பிஷ்ல அவைல் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஓகே.
அதனால இன்னமும் அஃபோர்டபிலிட்டியா உங்களுக்கு இருக்கும். அதுவும் இல்லாம ரீஃபர்பிஷ் லேப்டாப்ஸுக்குமே நம்ம வந்துட்டு பேகு, அது மட்டும் இல்லாம ஒரு கிஃப்ட், சின்ன கிஃப்ட் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே. ஒரு சில பேருக்கு வந்துட்டு இந்த லேப்டாப் வாங்குறவங்களுக்கு ஒரு மவுஸ் தேவைப்படும், ஒயர்டா இருக்கும், ஒயர்லெஸ்ஸா இருக்கட்டும், அவங்களே சூஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட்டும் நம்மள்ட்ட வாங்குற ஒவ்வொரு பர்ச்சேஸ்க்குமே இருக்கு பிரதர்.
நிறைய ஆக்சசரிஸ்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க, இதை பத்தி சொல்லுங்க ப்ரோ.
ஆமா ப்ரோ, இது நிறைய இல்ல, கொஞ்சமா தான் நான் எடுத்து வச்சிருக்கேன் ஒரு சாம்பிளுக்கு.
Okay
இதை விட நிறைய எக்கச்சக்கமா இன்னும் இருக்கு. பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்ஜிபி ஸ்பீக்கர்ஸ் உங்களுக்கு இருக்கு.
okay.
உங்களுக்கு அது மட்டும் இல்லாம இந்த கேம் பேட்லாம் பாத்தீங்கன்னா போத் டிவில யூஸ் பண்ணிக்கலாம், மேக்ல யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு பிசிலையும் யூஸ் பண்ணிக்கலாம். போனுக்கு ஸ்டாண்ட் போட்டு செப்பரேட்டா உங்களுக்கு போன்லயுமே இந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
Oh super bro.
அது மட்டும் இல்லாம ஆமா கண்டிப்பா மொபைல்ல விளையாண்டாலும் சரி, மொபைல்ல விளையாடுறவங்க சில பேர் பிசிலையும் விளையாடுவாங்க, மொபைல்லையும் விளையாடுவாங்க.
So மொபைலில் கேம் விளையாடுறவங்க அவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம்.
அதாவது பப்ஜி விளையாடுறவங்களாம் மொபைலையும் விளையாடுவாங்க, டக்குன்னு பிசிலையும் விளையாடுவாங்க. அவங்களுக்குலாம் இந்த மாதிரிலாம் கன்வீனியன்ட்டா இருக்கும்.
Okay super bro.
ஓகேங்களா? இதை டிவிலையும் நம்ம போட்டு விளையாண்டுக்கலாம். உங்களுக்கு அந்த சப்போர்ட்டும் இருக்கு. உங்களுக்கு ஆண்ட்ராய்ட் டிவி சப்போர்ட்டும் உங்களுக்கு வந்துடும். அது மாதிரி இந்த மாதிரி பாத்தீங்கன்னா கியூட்டா குட்டியா வந்துட்டு உங்களுக்கு ப்ளூடூத் ஸ்பீக்கர்ல இருந்து இந்த மாதிரி ஜெயிண்ட் ப்ளூடூத் ஸ்பீக்கர் வரைக்கும், இதோட இன்னும் ஜெயிண்டாலாம் இருக்கு. அதை நம்ம இங்க மேல வைக்க முடியாது. உங்களுக்கு ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸும் ஃபிங்கர்ஸ், அதுவும் ஃபிங்கர்ஸ் பிராண்ட்ல உங்களுக்கு நல்ல ஆடியோ குவாலிட்டி உண்டு. அந்த பிராண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸ் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா கேமர்ஸ்க்காகவே ஆர்ஜிபி காம்போ, அதாவது ஆர்ஜிபியோட உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹெட்ஃபோன் பூம் ஹெட்ஃபோன் வந்துடும் உங்களுக்கு.
Okay.
அது மட்டும் இல்லாம இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒயர்லெஸ்ல பூம் ஹெட்ஃபோன்ஸ் உங்களுக்கு வந்துடும். இது ஃபிங்கர்ஸ் பிராண்ட்ல உங்களுக்கு ஆடியோ குவாலிட்டிக்கு கண்டிப்பா வந்துட்டு உங்களுக்கு பஞ்சம் இருக்காது. இன்னும் அஃபோர்டபுளா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒயர்டுல இது ஜஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிசில ஒண்டி தான் போட்டுக்க முடியும். ஒயர்டு கேம் பேடும் உங்களுக்கு நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு. அப்படியே பாத்தீங்கன்னா கேமிங் சீரீஸ்ல உங்களுக்கு ஏஓசில இருந்து மட்டும் இல்லாம உங்களுக்கு கேமிங் சீரீஸ்ல உள்ள அனைத்து விதமான மானிட்டர்ஸும் உங்களுக்கு இருக்கு. அனைத்து ரெஃப்ரெஷிங் ரேட்லயும் உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. இது பாத்தீங்கன்னா மெக்கானிக்கல் கீபோர்டு சொல்லுவாங்க brother. Mechanical keyboard, mechanical keyboard இது பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், உங்களுக்கு மெக்கானிக்கல் கீபோர்டு உங்களுக்கு கீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு கழட்டி மாட்டிக்கலாம்.
Mechanical keyboard அப்படின்னா என்ன ப்ரோ? ஓ, கழட்டி மாட்டிக்கலாம்.
<laughs>
ஓகே, எதுக்காக இந்த என்ன பர்பஸ்க்காக கொடுத்துருக்காங்க அப்படி?
என்ன பர்பஸ்க்காகனா இதை கீ செட்டு நீங்க மாத்திக்கலாம். அதுவும் இல்லாம கிளீன் பண்றதுக்கு வந்துட்டு இன்னும் உங்களுக்கு வந்து யூஸா இருக்கும்.
ஓகே,
இந்த மெக்கானிக்கல் கீபோர்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்ஜிபி பேக்லைட்டோடய வருது நம்மள்ட்ட.
சூப்பர் ப்ரோ.
இந்த மாதிரி அனைத்து விதமான அக்சசரிஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஃபோர்டபுளான பிரைஸ்ல நம்மள்ட்ட கிடைக்கும். ஆன்லைன்ல கொடுக்குற பிரைஸோடய அடிச்சு நவுத்துற விதமா நம்ம கம்மி பிரைஸ்ல தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம.
பிரிண்டர்லாம் இருக்கா ப்ரோ?
கண்டிப்பா ப்ரோ, எல்லா விதமான பிரிண்டர்ஸும் உங்களுக்கு இருக்கு. கெனானு, எப்சானு, ஹெச்பி, எல்லா பிராண்ட்லயும் உங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டர்ஸ் அவைலபிளா இருக்கு.
Okay
அதுவும் இல்லாம பிராண்டடான டெஸ்க்டாப்ஸ், உங்களுக்கு பிராண்டடான மானிட்டர்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு.
okay
இன்னும் கேமர்ஸுக்கு ஃபேவரட்டான கேமர்ஸுக்கான சேர் ஜஸ்ட் 9999ல இருந்து நம்ம டிஎன் கம்ப்யூட்டர்ஸ்ல வந்து அவைல் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாம நான் தான் சொன்னேன், A to Z IT products, accessories எதுவா இருந்தாலும் சரி நம்ம டிஎன் கம்ப்யூட்டர்ஸ்ல பாத்தீங்கன்னா அஃபோர்டபுளான ஒரு பிரைஸ்ல நீங்க கண்டிப்பா அவைல் பண்ணிக்கலாம்.
okay, full video வந்து பார்த்துப்பேன் நினைக்கிறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான பெஸ்ட் பிரைஸ்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லா ப்ராடக்ட்டுமே கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு ஐடி சம்பந்தமா என்னென்ன ப்ராடக்ட் வேணும், சின்ன சின்ன மவுஸ்ல இருந்து அதுக்கு கனெக்டர்ஸ்ல இருந்து எல்லாமே வச்சிருக்காங்க. எல்லாமே ஒரே இடத்துலயே பெஸ்ட் பிரைஸ்ல நீங்க வாங்கிக்கலாம். சேனல்ல இருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா பெஸ்ட் பிரைஸ்ல வந்து பண்ணி கொடுப்பாரு.
கண்டிப்பா.
சவுத் இந்தியா ஃபுல்லா வந்து டெலிவரியும் பண்றாங்க. ஸோ அதையும் வந்து யூஸ் பண்ணிக்கோ.
அது மட்டும் கண்டிப்பா.
சர்வீஸ்லாம் பண்றீங்களா ப்ரோ?
அது மட்டும் இல்லாம நம்ம லேப்டாப், டெஸ்க்டாப் எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில நம்ம சர்வீஸுமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர்.
சூப்பர் ப்ரோ. ஸோ உங்க நியர்பை ஏதாவது இருக்கீங்க, உங்க லேப்டாப் பிசிலாம் சர்வீஸ் பண்ணா நீங்க அதையும் கூட டேரக்டா வந்து எடுத்துட்டு வரலாம்.
கண்டிப்பா.
ஸோ இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சூப்பரான வீடியோ சந்திப்போம். பாய் சொல்லலாமா?
பாய் சொல்லலாம்.
பாய்.
பாய்.